Hello friends, Mahanadhi serial இனி வரப்போற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமா காவேரி மேல கோவத்தோட காரை ஓட்டிட்டு போறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு ஃபோன் மேல ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம நிவின், குமரன், காவேரி எல்லாருமே ஃபோன் மேல ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் தான் வருது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோனை சுவிட்சை ஆன் பண்ணி பாக்குறாங்க. ஆன் பண்ணி பார்த்த உடனே ரொம்ப மிஸ்ட் கால் வந்திருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு காவேரிக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ, நேத்து இருந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்காளே, ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நிவினுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே நிவின் இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா ஃபோனை எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் பேசுறாரு. அதுக்கப்புறம் என்ன, சொல்லுங்க நிவின், எத்தனை முறை ஃபோன் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவும் நிவின் இருந்துட்டு வீட்டுல நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அதே மாதிரி நம்ம காவேரி இருந்துட்டு பிரெக்னண்டா இருக்கிறதையும் சாரதா கிட்ட சொல்லிடுறாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். நான் உடனே நான் இப்போ காவேரி வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துட்டு சொல்லிடுறாரு. சொன்ன உடனேயே நம்ம நிவினும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. காவேரி உங்ககிட்ட பர்சனலா இப்போ ஒரு பத்து நிமிஷம் பேசணும், பேசிட்டு ஒரு முடிவு எடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா நீங்க அதுக்குதான் போனை எடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி ஆஹ் விஜய் கிட்ட சொல்லவும் விஜய் இருந்துட்டு என்ன என்கிட்ட பர்சனலா பேசணும்னு சொல்றா, நான் சரி நான் வீட்டுக்கு ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜய் இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட காவேரி வீட்டுக்கு வராங்க. வந்த உடனேயே நம்ம விஜயை பார்த்த சாரதா இருந்துட்டு பயங்கரமா ஷாக்கோட ஆஹ் நம்ம விஜயை பாக்குறாங்க. விஜயை பார்த்த உடனேயே ஆஹ் அமைதியா நின்றுக்கிறாங்க. எந்த எதுவுமே பேச முடியறதில்ல அவங்களால. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு வாங்க வாங்க விஜய் வாங்க உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஜயும் உள்ள வராரு. உள்ள வந்த உடனே காவேரியை தான் கேக்குறாங்க. விஜய் வாய்ஸ கேட்ட காவேரி பயங்கரமான சந்தோஷத்தோட வெளியே ஓடி வந்து பாக்குறாங்க. வந்து பார்த்த உடனேயே நம்ம விஜய கட்டி பிடிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா சாரதா ஒரு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் ஒரு பக்கம் பயத்தோட இவங்கெல்லாம் இப்படி பேசிட்டு போனாங்களேன்னு நினைச்சு வருத்தப்பட் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு சாரதா கிட்ட போயிட்டு இங்க பாருங்க அத்தை, உங்க பொண்ணை கண்டிப்பா நான் நல்லா பாத்துப்பேன், உங்க பொண்ணோட ஆஹ் கேரக்டர் என்னன்னு எனக்கு தெரியும், ஆனா நீங்க தான் காவேரியை என் கூட அனுப்ப மாட்டேங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க என்ன, காவேரி தான் உங்ககிட்ட பிரெக்னண்டா இருக்க விஷயத்த சொல்ல வேண்டாம்னு சொன்னா, இல்லைன்னா நான் எப்பயும் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், ஆஹ் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு எல்லாமே சந்தோஷமா இருக்கிறப்போ இந்த விஷயத்த சொன்னா நீங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா இந்த சூழ்நிலையும் உங்களுக்கு தெரிஞ்ச தெரிய வேண்டியதா ஆயிடுச்சு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா கிட்ட சொல்றாங்க. சாரதாவும் என்ன பேசுறதுன்னே தெரியாம அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. நம்ம காவேரி இருந்துட்டு விஜய் கிட்ட போயிட்டு இங்க பாருங்க விஜய், நீங்க எனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்ப சொன்னீங்களா, ஆஹ் பாட்டியும் சாரதாத்தையும் வந்து என்கிட்ட டிவோர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து போடுன்னு சொல்லிட்டு ரெண்டு நாளா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, அதுக்கு நீயும் சம்மதிச்சதா சொன்னாங்க விஜய், ஆஹ் உங்களுக்கு சம்மதம்னா சொல்லுங்க, கண்டிப்பா நான் அதுல கையெழுத்து போட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம விஜய் வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன நான் பாட்டி கிட்ட அப்படியெல்லாம் சொல்லவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட காவேரி பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. நீங்க தான் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு நாளா என்ன ரொம்ப அசிங்கமா பேசிட்டாங்க விஜய் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி காவேரி, நான் பாட்டி கிட்ட பேசிக்கிறேன், ஆஹ் இப்போ அத்தைய உன்னை என் கூட அனுப்பி வைக்கிறாங்களான்னு கேளு காவேரி, நீ என் கூட வந்துரு காவேரி, நீ இல்லாம சத்தியமா எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு, இப்ப ரோடு ரோடா சுத்திட்டு தான் வந்தேன், நீ நீ வரமாட்டேன்னு சொன்னதுமே நான் பேக்கை தூக்கிட்டு வெளியூருக்கு கிளம்பிட்டேன், எங்க போறதுன்னு தெரியாம இத்தனை நாளா நான் ரோடு ரோடா சுத்திட்டு இருந்தேன் காவேரி, ப்ளீஸ் காவேரி என் கூட வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கங்கா இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, இனிமேலும் காவேரியும் விஜயும் பிரிச்சு வைக்கிறது நல்லது இல்ல, நீயா அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு மனசு மாறி விஜய் கையையும் காவேரி கையையும் பிடிச்சி ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடறாங்க. அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.